Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்காக இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சுண்டைக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை சுண்டைக்காயை இது போல் ஒரு கல் வச்சு நல்லா இடிச்சிட்டு இப்போ நம்ம இதை தண்ணியில் சேர்த்துட்டு இந்த விதையை மட்டும் நல்லா அலசி எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ விதையை இது போல் அலசி எடுக்கிறோமோ அது தனியாக நமக்கு வந்துடும். அதனால் தண்ணியில் சேர்த்துட்டு இது போல் நல்லா கையை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டு இதை நம்ம எடுத்து ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு 2-3 தடவை அலசினதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். 1-2 விதைகள்லாம் இருந்தாலும் பரவாயில்லை, இது அப்படி இருக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் சூடானோடனே இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் இது போல் சுண்டக்காய் காரக்குழம்பு செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதுவே பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 15லேருந்து 20 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போயிட்டு பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவு வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வதங்கி வர நேரத்தில் இது போல் 3 மீடியம் சைஸ் தக்காளியை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா தக்காளியை தண்ணி சேர்க்காம க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துடுச்சுல, இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி பேஸ்ட்டையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா இது போல் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் இந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி பேஸ்ட்டும் மிக்ஸி ஜாரை அலசி சேர்த்ததும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவை அந்த அளவுக்கு சேர்த்துடலாம். பத்தலைன்னா கூட குறைய பார்த்து அப்புறமா சேர்த்துப்போம். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் நல்லா கொதித்து கலர் மாதிரி வருதுல்ல, இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சுண்டைக்காய், அந்த சுண்டைக்காய் எடுத்து இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம்.
பச்சை சுண்டைக்காய் வாங்கி குழம்பு வைக்கும்போது நம்ம எப்போவுமே சுண்டைக்காயை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கணும். அப்போ தான் நமக்கு கசப்பில்லாத சுண்டைக்காயை கிடைக்கும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூடவே மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவு, என்னுடைய காரத்துக்கு ஏற்ற அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நமக்கு தக்காளி சாரெல்லாம் ஈரப்பதம் இருக்குல்ல, அதுலேயே நல்லா முதல்ல கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ நாம் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச புளி தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு இதில் சேர்த்துருக்க புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணும் டேஸ்ட்டோடு சேர்ந்து. அதுக்காக தான் இந்த வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கிறதுல, கொதித்து வர ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதித்து வரட்டும். இந்த சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா திக்காகி வரணும். அந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் நம்ம இதை அப்படியே நல்லா கொதிக்க வைக்கலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ 5லேருந்து 10 நிமிஷத்தில் இது நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் கரண்டி வச்சு நம்ம கலந்து பார்க்கலாம். கரண்டியில் நமக்கு இந்த குழம்பு நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு ஒட்டுச்சுன்னா போதும், இது குழம்பு நல்லா திக்காகி வந்துடுச்சுன்னு அர்த்தம். இது ஆறுனதுக்கப்புறமும் இன்னும் நல்லா நமக்கு திக்காயிடும். இப்போ இது நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா இதில் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி பண்ணிட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.